aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் தற்போது பர்கூர் பகுதியில் இருக்கக்கூடிய வசந்தாபுரம் பகுதிக்கு வருகை தந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கும் அந்த நேரலை காட்சிகளைத்தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இன்று காலை முதலே Krishnagiri யின் பல்வேறு பகுதிகளில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து நிவாரண உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கும் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் தற்போது பர்கூர் வசந்தாபுரம் பகுதிக்கு வருகை புரிந்து அப்பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து சேத விவரங்களை கேட்டறிந்து அவர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார். ஆளும் விளம்பர அரசு திமுக அரசு தரப்பிலோ அரசு அதிகாரிகளோ யாரும் வந்து பாதிக்கப்பட்ட தங்களை சந்திக்காத நிலையில் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் வாகனங்கள் செல்ல இயலாத பகுதிகளுக்கு கூட நடந்தே பயணம் சென்று அப்பகுதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை கேட்டறிந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் மத்தூர் பகுதியை தொடர்ந்து தற்போது பர்கூர் வசந்தாபுரம் பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து உதவி செய்து கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை நேரலையாக நாம் பார்த்து வருகிறோம். ஃபெஞ்சல் புயலால் Krishnagiri மாவட்டம் கடும் சேதத்தை சந்தித்திருக்கிறது. அப்பகுதிக்கு இன்று வருகை புரிந்து பல்வேறு பகுதிகளிலும் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் தற்போது வசந்தாபுரம் பகுதியில் நிவாரண உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார். கூடுதல் தகவல்களை களத்திலிருந்து வழங்குகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், தற்போது வசந்தாபுரம் பகுதியில வெள்ளத்தினால் என்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது? அப்பகுதிக்கு நம்ம புரட்சித்தாய் வந்து நிவாரண உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இது பற்றின விரிவான தகவல்களை சொல்லுங்க.
பெருவெள்ளத்தால் பாதிப்புக்குள்ளான Krishnagiri மாவட்டத்தில் பெரும் துயரில் தவித்து வரக்கூடிய மக்களுக்கு உதவி செய்திட aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் Krishnagiri மாவட்டத்தில் ஏற்கனவே பல்வேறு பகுதிகளில் நேரடியாக சென்று அந்த பகுதி மக்களை சந்தித்து அவர்களுக்கான பல்வேறு உதவிகளை, நிவாரண பொருட்களை வழங்கி வருகிறார். இந்த நிலையில்தான் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் மத்தூர் பகுதியில் நேரடியாக அந்த பகுதி மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கிய பின்பாக தற்பொழுது வசந்தாபுரம் பகுதியில் உள்ள அந்த மக்களை சந்தித்து அவர்களுக்கான நிவாரணப் பொருட்களை வழங்கி வரக்கூடிய காட்சிகளை தான் பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அந்த Krishnagiri மாவட்டத்தில் பெய்த கனமழையால் அந்த பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளிலும் பெருவெள்ளம் ஏற்பட்டு குடியிருப்பு பகுதிகள் மிகப்பெரிய ஒரு சேதத்திற்கு ஆளாகக்கூடிய நிலையில் அந்த மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து வருகிறார். இதுவரைக்குமாக திமுக அரசின் அமைச்சர்களோ அதே போன்று அந்த பகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகளோ அதே போன்று அரசு அதிகாரிகளோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் நேரடியாக வந்து அந்த மக்களின் பாதிப்பை கேட்டறியாத ஒரு சூழலில் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் மட்டுமே தற்பொழுது நேரடியாக தாயுள்ளத்தோடு வந்து அந்த மக்களுடைய துன்பங்களை கேட்டறிந்து பாதிப்புகளுக்கான என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டு இருக்கிறது என்பதை கேட்டறிந்து அவர்களுக்கான ஆறுதல் வழங்கி வரக்கூடிய காட்சிகளை தான் பார்த்து வருகிறோம். ஏனென்றால் அந்த பகுதி மக்களுக்கு ஆறுதல் மட்டும் போதாது, மேலும் அவர்களுக்கான உதவிகளும் வேண்டும் என்று நிவாரணப் பொருட்களாக சேலை, வேஷ்டிகள், அரிசி, உணவுப் பொருட்கள், போர்வை உள்ளிட்ட பல்வேறு நிவாரணப் பொருட்களையும் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் இன்முகத்தோடு வழங்கி வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. வரும் இடங்களில் எல்லாமே Krishnagiri மாவட்டத்தில் செல்லும் இடங்களில் எல்லாம் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்களுக்கு அவர்களை பார்க்கக்கூடிய பெண்களும் அதே போன்று ஏழை எளிய தொழிலாளர்களும் உற்சாகமாக வரவேற்கிறார்கள். ஏனென்றால் கைகூப்பி அவர்களை வரவேற்று இதுபோன்று எங்களால் பாதிக்கப்பட்டு தவித்து வந்து தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் எங்களை தேடி வந்து இது போன்ற உதவிகளை செய்யக்கூடிய aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் தான் எங்களுக்கான முதலமைச்சர் போன்று இருக்கிறார். அவர்தான் எங்களுடைய முதலமைச்சராக இருக்க வேண்டும் என அவர்களுடைய ஆசைகளை கூட கூறக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் இது போன்று பேரிடர் காலங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முன்னின்று உதவ வேண்டுவதுதான் ஆனால் அரசு. ஆனால் அது போன்ற அரசு கை கைவிட்டு அந்த மக்கள் தவித்து வரக்கூடிய நிலையில் அரசால் முடியாத ஒரு விஷயத்தை கூட aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் முன்னின்று நடத்தக்கூடிய அந்த நிகழ்வை பார்க்கக்கூடிய பொதுமக்கள் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் தான் எங்களுடைய முதலமைச்சராக இருந்து எங்களுக்கு உதவி செய்து வருகிறார் என அவர்கள் மனம் நெகிழ்ந்து நன்றி தெரிவிக்கக்கூடிய காட்சிகளையும் ஒவ்வொரு பகுதிகளில் நம்மால் பார்க்க முடிகிறது.
சல்மான், தற்போது Krishnagiri மாவட்டத்தின் பல பகுதிகளிலுமே மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிவாரண முகாம்கள்னு பெயரளவில் சொல்லப்பட்ட இடங்களுக்கு கூட்டிச் செல்லப்பட்டதாகவும் அங்கு சரியான உணவு கூட தங்களுக்கு கிடைக்கவில்லை, அப்படி கிடைத்த உணவை உட்கொண்ட போது வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு மிகவும் உடல்நிலை பாதிக்கப்பட்டதாகவும் பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். அரசு அதிகாரிகள் வந்து புகைப்படம் மட்டும் எடுத்துக்கொண்டு செல்வதாகவும் கூட சொல்கிறார்கள். கள நிலவரம் என்னவாக இருக்கிறது?
நிச்சயமாகவே Krishnagiri மாவட்டத்தில் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் நேரடியாக சந்தித்து பாதிக்கப்பட்ட மக்களிடம் அவர்கள் பாதிப்பு குறித்து கேட்டறிந்த போது அவர்கள் கூறிய குற்றச்சாட்டு என்பது இதுவே பிரதானமாக இருந்தது. ஏனென்றால் இதுபோன்று Krishnagiri மாவட்டத்தில் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகாக மிகப்பெரிய ஒரு கனமழை பெய்து எதிர்பாராத விதமாக நள்ளிரவில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி உடைமைகளை இழந்து தவித்து வந்தோம். ஆனால் நிவாரண முகாம்களில் தங்க வைப்பதாக கூறி அழைத்து சென்றார்களே தவிர அங்கு தங்கியவர்களுக்கு எந்த ஒரு உணவும் வழங்கவில்லை. அதே போன்று குடிநீரும் சுகாதாரமற்ற நிலையில் குடித்ததால் மிகப்பெரிய ஒரு உடல்நலக்குறைவு ஏற்படக்கூடிய அளவிற்கான நிலை ஏற்பட்டது. ஆனால் அதோடு சரி, நிவாரண முகாம்களுக்கு அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் உணவு சாப்பிட்டார்களா, அவர்களுக்கான உடைமைகள் என்ன, அவர்களுக்கான சான்றுகள் ஆவணங்கள் எல்லாம் இழந்து விட்டது. அதற்கான மறுசீர் மறுசீரமைப்பு என்ன, ஏற்கனவே வீடுகளை இழந்து தவிக்கக்கூடியவர்களுக்கு மறுசீரமைப்பு பணிகள் குறித்து எந்த ஒரு முகாம்களும் கூட நடத்தப்படவில்லை. ஆனால் இது போன்று நாங்கள் நிவாரண முகாம்கள் அமைத்து விட்டோம் என அங்கு வந்து ஒரே ஒரு முறை உணவு கொடுத்துவிட்டு.
Fengal புயலை தொடர்ந்து பெய்த மழை வெள்ளத்தால் Krishnagiri மாவட்டம் கடுமையான சேதத்தை சந்திருக்க சந்தித்திருக்கிறது. இன்று காலை முதலே ஊத்தங்கரை, பர்கூர் பகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களிலும் வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்டு சேத விவரங்களை கேட்டறிந்து aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறார். அந்த வகையில் ஏரிக்கரை, ஜீவா நகர், அண்ணா நகர், காமராஜ் நகர், மத்தூர் பகுதியை தொடர்ந்து தற்போது வசந்தாபுரம் பகுதிக்கு வருகை புரிந்து அப்பகுதியில் நிவாரண உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.